ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். வணக்கம். வக்ரச்சனியுடைய பலன்கள். ஜூன் மாதம் 19ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படியும், ஜூன் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படியும் கும்பராசியில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் வக்ரமாகிறார். இப்படி வக்ரமாகிற சனீஸ்வர பகவான் 140 நாட்கள், கிட்டத்தட்ட 140 நாளைக்கு வந்து வக்ர நிலையில் இருப்பார். அதற்கப்புறம் வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். இந்த வக்ர காலங்களில் சனீஸ்வர பகவான் எதை போன்ற ஒரு பலனை வந்து அனைத்து ராசிக்காரர்களுக்கும் தருவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாக வக்ர கிரகம் அப்படின்னாலே வந்து பலம் வாய்ந்தது. வக்ர கிரகங்கள் மாறுபட்டு பலனை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மாறுபட்டு பலன் அப்படின்னா வக்ரமான கிரகங்கள் அவர்களுக்கே உரிய கடமைகள், குணாதிசயங்கள், காரகத்துவம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதே போல் இந்த காரகத்துவத்தை பலமாக தருவார்கள். கண்டிப்பாக அதை வந்து செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதெல்லாம் மாறுபட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது. அப்போ சனீஸ்வர பகவான் வந்து கர்மகாரகன், தொழில்காரகன், ஜீவனக்காரகன், ஆயுளுக்கும் அவர் தான் அதிபதி. பொதுவாக கிரகங்களுடைய பெயர்ச்சிகளோ கிரகங்களுடைய வக்ர காலங்களோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது சனீஸ்வர பகவானை வந்து முக்கியமாக பார்ப்பாங்க. அதற்கு அடுத்தபடியாக ராகு கேதுக்கள், குரு இதெல்லாம் பார்ப்பாங்க. ஏன்னா அதிக நாட்கள் வந்து ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அதுவும் ஆயுளுக்கு உரியவர் இல்லையா சனீஸ்வர பகவான். நம்முடைய ஜாதகத்தில் என்னதான் யோகம் இருந்தாலும் அந்த யோகத்தை அனுபவிப்பதற்கான ஆயுள் வேண்டும் இல்லையா? அதற்காக அதையும் கடந்து நாம் செயல்படணும். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் கர்மம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நாம் எந்திரிக்கிறது, நடக்கிறது, எந்த வேலை செய்தாலும் அந்த வேலை அனைத்தும் குறித்துவது வந்து கர்மம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதற்கு காரகன் வந்து சனீஸ்வர பகவான். அப்போ சனீஸ்வர பகவானுக்கு வந்து அது மட்டும்தானா அப்படின்னா, பொதுவாக வந்து சனீஸ்வர பகவான் வந்து சோம்பேறி அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப மந்தமாக, ரொம்ப மெல்லமாக போவார். அதே நேரத்தில் வந்து நீதிமான், நியாயத்தை தெரிவிக்கிறவர், தாமதமான செயல்பாடுகள், கீழ்நிலை வேலை, இதெல்லாம் வந்து அவருக்குரியது. அதையும் கடந்து ஒரு சில ராசிகளுக்கு ஒரு சில கிரகங்கள் வந்து காரகத்தை எடுத்துக்கும். அதனுடைய குணத்தை வந்து அந்த கிரகங்கள் பிரதிபலிக்கும். அந்த வகையில் பார்க்கணும் அப்படின்னாலும் சனீஸ்வர பகவான் வந்து கடன், நோய், விரோதம், அவமானம், மருத்துவமனை, மருத்துவமனை செலவுகள், விரய செலவு, தனிமை, விரக்தி, போராட்டம், வறுமை, சிறை தண்டனைன்னு சொல்லிட்டு நிறைய சொல்லிட்டே போகிறோம். அதை வந்து அதிகமாக கொடுக்கறது வந்து வறுமையையும் போராட்டத்தையும் கீழ்நிலை வேலையையும் தாமதமான செயல், மந்தமாக செயல்படுவார். இதெல்லாம் வந்து அவருடைய முக்கியமான இடமா எடுத்துக்குவார். வக்ர கிரகங்கள் வந்து அதிபலம் பெறும். தான் தர வேண்டியதை பிடிவாதமாக இந்த இதை அனுபவிச்சே தீரணும் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுமாதிரி அனுபவிச்சே தீரணும் உலகில் பிறந்த மனிதர்கள் அனைவருக்கும். அப்போ பிடிவாதமாக ஒன்று செய்யணும் அப்படின்னா தொழில்காரகன்னு சொல்லுவோம். அப்போ தொழில் சம்பந்தமான விஷயத்தில் பிடிவாதமாக அவருடைய குணாதிசயத்தை நம்ம மேலே திணிக்க போகிறாங்க. இப்போ சொல்லக்கூடியது எல்லாமே வந்து பொது பலன் தான். உங்களுக்கு சனி தசாவோ சனி புத்தியோ நடந்தது அப்படின்னா அதிகப்படியாக இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இல்லாதவங்க அது மாதிரி சனி தசையோ சனி புத்தியோ இல்லைங்க அப்படின்னா கோச்சார நிலையில் அதனுடைய பலத்தை பொறுத்து உங்கள் வந்து நீங்கள் ஒரு சில பேர் உணர்வாங்க, ஒரு சில பேர் உணர மாட்டாங்க. இந்த கஷ்டம் வந்து அப்படியே வந்து போயிடும். இந்த இதில் வந்து எல்லாத்துக்கும் பொதுவாக வந்து சொல்லக்கூடிய எச்சரிக்கை எப்படின்னா, கவனக்குறைவாகவோ தாமதமோ இருக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் கவனமாக இருக்கணும். அந்தந்தைய வேலைகளை அன்னன்னைக்கு செய்யணும். வேலையில் வந்து கண்ணும் கருத்துமாக இருக்கணும். வேலையெல்லாம் தாமதமாகும். அவருடைய குணாதிசயங்களும் சொல்லக்கூடிய மந்த புத்தி இருக்கும், பொறாமை, இயலாமை, விரக்தி, பிறரை கெடுக்கிற எண்ணம், மறைமுகமாக செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் வெளிப்படும். அதற்கு அடுத்தபடியாக அவருக்கு உள்ள ஒரு விஷயமாக வலி வேதனைகள். ஒரு 40 வயது, அந்த வயதில் கடந்தவர்கள், அந்த வயதில் இருக்கிறவங்கெல்லாம் பெரும்பாலும் நிறைய பேருக்கு வந்து 35 வயசுல கூட இருக்கிறவங்க, 35-40 வயசுல இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து கால் சம்பந்தமான வலி வேதனைகள், கால் வலி, பாதம் வலிக்கிறது, பாதம் எரியறது, மூட்டு வலி, கெண்டைக்கால் வலி, தசை வலி அப்படின்னு சொல்லிட்டு கால் பாதம் சம்பந்தமாக, கால் சம்பந்தமாக நிறையா வந்து வலி வேதனைகள் இருக்கும். அதெல்லாம் வந்து சரியான உடற்பயிற்சி செஞ்சு நம்ம சரி பண்ணிக்கணும். ஏன்னா சனீஸ்வர பகவான் வந்து மருத்துவத்தை சார்ந்தவங்க தான். மருத்துவத்துக்கு போனீங்க அப்படின்னா நிறையா வந்து நம்மளுக்கு வந்து சங்கடத்தை கொடுத்துவார். நீங்கள் வந்து உடற்பயிற்சி செஞ்சீங்கன்னா அதில் வந்து நல்ல பலன் கிடைக்கும். இதே போல் விஷயங்கள்லாம் நிறையா பாதிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இறை வழிபாடை வந்து மேற்கொள்ளணும். இயன்ற தான தர்மங்களை செய்யணும். முதியோர்கள், கீழ்நிலை பணியாளர்கள்னு சொல்கிறது அதேமாரி இருக்கிறவங்களாம் நம்மளால் முடிந்த உதவிகளை செய்யலாம். சிவன் வழிபாடும், சிவன் நாமம், சிவனுடைய பேரை உச்சரிக்கிறது, ஜபம் பண்ணுறது, இதே போல் விஷயங்கள் ஈடுபடலாம். பிரதோஷ வேலைகளில் வந்து கோவிலில் போயிட்டு அந்த பிரதோஷத்திற்கு தேவையான அபிஷேக பொருட்கள், பூஜை பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்து அந்த பூஜையில் வந்து கலந்துக்கிறது வந்து நல்ல மேன்மையை தரும். பொறுமையும் நிதானமும் ரொம்ப அவசியம் கடைபிடிக்கணும். நீங்கள் முன்னால் செஞ்ச ஒரு வேலை, ஒரு செயல்பாடுகள், நம்ம வந்து முன்னால் வந்து நம்ம வேலையிலையோ தொழிலையோ எதுலையோ வந்து நம்ம செஞ்ச ஒரு வேலைக்கான ஒரு பலனை வந்து இப்போ செஞ்சுட்டு போவார், அல்லது இப்போது செய்ய வைப்பார். அந்த பலனை பெறுவதற்காக செய்ய வைப்பார். இதுதான் சனீஸ்வர பகவானுடைய முக்கியமான பணி. தொடர்ந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த வக்ர சனி எதை போல ஒரு பலன் தரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரிஷபராசி ராசியாதிபதியாக சுக்கிரன் வராரு. சனீஸ்வர பகவானுக்கு வந்து சுக்கிரன் நட்பு கிரகம் தான். உங்களுடைய ராசிக்கு 9க்கும் 10க்கும் அதிபதி. 9 என்பது வந்து திரிகோணங்களில் வந்து பெரும் திரிகோணம். 10 என்பது வந்து கேந்திரங்களில் வந்து பெரும் கேந்திரம்னு சொல்லக்கூடியது. இந்த 9, 10 வந்து ரொம்ப முக்கியமான இடம். 9 என்பது வந்து நம்முடைய அப்பாவையும் அதிர்ஷ்டத்தையும் பாக்கியத்தையும் சொல்லக்கூடியது. 10ங்கிறது வந்து ஜீவனத்தை சொல்லக்கூடியது, நம்ம செய்யக்கூடிய தொழில் கர்மாவை சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அந்த இடம் வந்து கும்பமாக வருது. 10 வந்து கும்பம், ரிஷபராசி கும்பம். அந்த கும்பத்திலேயே வந்து அவர் வக்ரமாகிறார். இப்படி வக்ரமாகக்கூடிய சனீஸ்வர பகவான் ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து முதல்ல வந்து வேலை, தொழில், வியாபாரம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த வேலை செய்திருந்தாலும் எதை செய்திருந்தாலும் அதில் வந்து ஒரு கஷ்டத்தை கொடுப்பார். வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா பதவி இழப்பு ஏற்படலாம். தொழில் செய்றீங்கன்னா தொழிலில் வந்து ஒரு நஷ்டம் வரத்துக்கான வாய்ப்பு, நிறைய பேருக்கு இடம் மாற்றம், வேலை மாற்றம் ஏற்படுவதற்கான அமைப்பு. இது நீங்கள் முன்னால், அதாவது நீங்கள் இதற்கு முன் வக்ரத்திற்கு முன்னால் இருக்கக்கூடிய காலங்களில் தொழில் சார்ந்து உங்களுடைய ஈடுபாடு, நடவடிக்கை, நீங்கள் ஈடுபட்ட அந்த விஷயம் வந்து இப்போது அதற்கான பலனாக கிடைக்கும். ஒரு சில பேர் வந்து அவங்களா வந்து வேலையை வந்து விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாறி போவாங்க. அதே மாதிரி மாறி போகும்போது உங்களுக்கு பதவி உயர்வு கூட கிடைக்கும். எல்லாருக்கும் எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்ல. அப்போ வேலை சம்பந்தமான விஷயத்தில் வந்து சனீஸ்வர பகவான் ஒரு தடங்களையும் சங்கடத்தையும் தருவார். தொழில் பண்ணுறவங்க, வேலை இருக்கிறவங்க நிதான போக்கில் இருக்கணும். நிறையா வந்து வேலையில் வந்து மந்தம் இருக்கும், மந்தத்தன்மை, வியாபாரத்துலேயும் மந்தத்தன்மை இருக்கும், தொழில் வேலை இதெல்லாம் மந்தத்தன்மை இருக்கும். நல்லாவே தெரியும். வேலை ஏதாச்சும் நம்மளுக்கு சங்கடத்தை கொடுத்துருமா, வேலையை விட்டு நிறுத்திடுவாங்களா அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அந்த மந்தத்தை வந்து கொடுக்கும். ஒரு ஸ்ட்ராங்கான அடி மட்டம் வேணும் அப்படின்னா தன்னை நிலைநிறுத்திக்கிறதுக்கோசரம் யார் சரியாக வேலை செஞ்சுருக்காங்க, யார் சரியாக வேலை செய்கிறாங்க, அவங்களுடைய திறமை, அவங்களுடைய ஒழுக்கத்தை சார்ந்து பணி இழப்பையோ பணியில் வந்து உயர்வையோ வந்து கொடுக்கறதுக்கான காலகட்டமாக இதை நீங்கள் எடுத்துக்கலாம். பணி இழப்பு அப்படின்னா இதிலிருந்து நாம் முன்னால் இருந்த ஒரு வேலையை விட்டு நம்ம புதுசாக வந்து ஒரு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்மளுடைய திறமை சோதிக்கப்படும். சும்மா கொடுத்துட மாட்டாங்க இல்லையா ஒரு வேலையை புதுசாக. திறமை வந்து வெளிவரும்போது அதனுடைய உயர்வு வந்து மேலே மேன்மையாக இருக்கும். அப்போ எல்லா வகையிலையும் இந்த தொழில், வேலை, வியாபாரம்னு சொல்லிட்டு எதை எடுத்துக்கிட்டாலும் அனைத்துலையும் ஒரு போராட்டம். அந்த போராட்டம் உங்களை உங்களுடைய வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறதுக்கான போராட்டமாக தான் இருக்கும். உங்களுடைய திறமையை உங்களுக்கே சோதிக்கக்கூடியது. ஆமாம், நம்மளுக்கு இது தெரிய போட்டுக்க, நம்ம வந்து இதில் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய திறமையை நீங்கள் உணரும் காலம் உணர வைக்கும் உங்களுக்கு. அந்த திறமையை உணர வைத்து அந்த திறமையின் அடிப்படையில் உங்களுக்கு வரக்கூடிய இந்த 140 நாட்களுக்கு சாதகமோ பாதகமோ உங்களுக்கு செய்யும். நல்ல தசாபுத்தி நடக்குது, சாதகமாக மாறும். எல்லா விதத்திலும் உங்களுடைய திறமை ரொம்ப வேகமாக பெருசாக வெளிப்படும். அந்த வெளிப்படக்கூடிய திறமை உங்களை வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை நோக்கி உங்களை கொண்டு போகும். நிறையா பேருக்கு வந்து பதவி இழப்பும். ஒரு பதவியை இழந்தாதான் இன்னொரு பதவிக்கு வந்து நம்ம போக முடியும். ஒரு வேலையை இழந்தாதான் இன்னொரு வேலைக்கு போக முடியும். அந்த இழந்த பதவியையே நம்ம நினைச்சிட்டு இருக்கக்கூடாது. அதை விட நல்ல பதவியே கிடைக்கலாம், நல்ல வேலையே கிடைக்கலாம், நல்ல சம்பளம் கிடைக்கலாம், ஊதியம் கிடைக்கலாம். அது அனைத்துமே நம்முடைய திறமையின் அடிப்படையில் வரும். அதனால தான் வந்து இந்த இடத்துல வந்து பதவி இழப்போ வேலை இழப்போ ஏற்பட்டதுன்னா அந்த திறமை வந்து உங்களுக்கு வந்து நீங்களே உணர ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு போராட்டத்தை உங்களுடைய தொழில், ஜீவனம், வியாபாரம் இதே போல் இடத்துல வந்து இருக்கும். வியாபாரம் பண்ணுறவங்க நிதானமாக இருக்கணும். வாடிக்கையாளரை இழந்துடக்கூடாது. நஷ்டம் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா பேருக்கு இருக்கும். அதெல்லாம் பார்த்து செய்யணும். அதிகப்படியாக புதுசாக நம்ம ஏதாச்சும் விரிவாக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணம்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து தீர ஆலோசனை செய்து விரிவாக்கம் பண்ணுறதெல்லாம் வந்து விரிவாக்கம் பண்ணணும். சாதக பாதங்களை தீர்த்து வைக்க பாருங்கள், நிதானமாக இருங்க. ஆனால் இப்போது வந்து உடனே வந்து முடிவெடுக்கிற மாதிரி இருக்கும். சனீஸ்வர பகவான் வந்து மாறுபட்டு கொடுப்பாருன்னா, நான் சனீஸ்வர பகவான் மந்தம், அதை வந்து கொஞ்சம் நிதானமாக இருப்பாருன்னா, இப்போ மாறுபட்டு தருன்னா வேகமாக செய்ய சொல்லுவார். இப்போ நம்ம வேகமாக செய்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து அதை வந்து நஷ்டப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கணும். அப்போ நம்ம எந்த இடத்துல வேகமாக செயல்படணும், எந்த இடத்துல வந்து நிதானமாக செயல்படணும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து புரிஞ்சு செயல்படணும் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம ஒரு உடல் உழைப்பு தரோம், அப்போ வந்து வேகமாக உடல் உழைப்பு தரலாம். ஒரு புதிய முயற்சிகளை ஈடுபடுறோம் அப்படின்னா, உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான முயற்சிகளை ஈடுபடுறோம் அப்படின்னா அதெல்லாம் வந்து ஈடுபடலாம். நம்ம ஒரு தொழில் சார்ந்தோ, ஜீவனம் சார்ந்தோ, வேலை சார்ந்தோ ஒரு இடத்துல வரும்போது அந்த இடத்துல நிதானமாக இருக்கணும். அதை பார்க்க பிரித்து பார்க்கணும், ரெண்டையும் பிரித்து பார்க்கணும். அப்போ ரெண்டையும் பிரித்து பார்த்து இதை போல் வந்து நம்ம வந்து செய்யும்போது நம்மளுடைய சனீஸ்வர பகவானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் வந்து மாறுபட்டு இருக்கும், நல்ல பலனாகவே நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதற்கு அடுத்தபடியாக உறவுகள் அப்படின்னு சொல்லக்கூட அப்பா, அம்மா, வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணையுடைய குடும்பம், இவர்களால் சிறிது சங்கடங்கள் ஏற்படுவதற்கும், இவங்களால் வந்து இவர்களுடன் உங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கும் வாய்ப்பு வந்து நிறையா இருக்குது. அதனால் வந்து சுமூகமாக வந்து உங்கள்கிட்ட பழக்க வழக்கத்தை வச்சுக்கணும். அப்பா அம்மாவுடைய ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுது அப்படின்னா உடனடியாக வந்து அவங்களுக்கான ஒரு மருத்துவ விஷயத்தெல்லாம் எடுத்து கொடுத்துடணும். அவங்களுடைய ஆரோக்கியத்தை முக்கிய பங்கு வகிக்கணும். அதே தான் வாழ்க்கை துணை உறவு, மாமனார் மாமியார் அவங்களுடைய சொந்தக்காரங்க அதே மாதிரிலாம் ஏதாச்சும் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கும். மூதாதையர் வழி வந்த சொத்துக்கள், அப்பா தாத்தா சொத்து, அப்பா சம்பாதிச்சதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதேமாதிரி மூதாதையர்கள் வாழக்கூடிய சொத்துக்கள் பிரச்சனைகள் தரும். அல்லது இது வரைக்கும் அந்த பிரச்சனை இருந்தது நம்மளுக்கு தெரியாது, இப்போ அந்த பிரச்சனை வெளியே வரும், இப்போ தான் அந்த பிரச்சனை தெரியும், உங்களுக்கு தெரியலைங்க முதல்ல, இதேமாதிரி இதில் ஒரு வில்லங்கம் இருக்குதுன்னு தெரியல, இப்போ அதெல்லாம் வந்து சீர் செய்யும், அதெல்லாம் சரி பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்பாக அமைச்சுக்கணும். எப்போதும் சனீஸ்வர பகவான் கொடுக்குறது என்ன ஆச்சுன்னா, முற்பகுதியில் வந்து ஒரு பெரிய போராட்டத்தை கொடுக்குறாருன்னா அந்த போராட்டம் உங்களை பண்படுத்தும். நம்ம இது செஞ்சது தப்பு, நம்ம சரியாக பார்க்கணும், நம்ம நியாயமாக நடந்திருக்கணும், நம்ம நேர்மையாக நடந்திருக்கணும். அடுத்தவங்க நம்மளை வந்து என்ன செஞ்சிருந்தாலும் நம்மளுடைய லெவலில் வந்து நம்மளுடைய கடமையை நம்ம சரியாக செய்யணும், நம்மளுடைய கடமை நேர் வழியில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நீங்கள் உணர வைக்கணும். குறுக்கு வழியில் வந்து போகக்கூடாது. ஏன்னா நீதிமான் சனீஸ்வர பகவான் எப்போதும் தெராசு மாதிரி அவர் சரிசமமாக பார்ப்பார். நீங்கள் இப்போது வந்து உங்களுக்கான ஒரு பலமான ஒரு நேரம், ஆள் பலம், அறிவு பலம், எவ்வளோ பலம் இருக்குது. அதை வச்சுலாம் நம்ம வந்து ஏதாவது ஒருத்தவங்களை வந்து யாரையோ ஒருத்தவங்களை வந்து நம்ம வந்து சங்கடப்படுத்தி அவருக்கு வந்து நம்ம ஏதாச்சும் ஒன்று செஞ்சிருந்தோம், ஒரு ஆதாயத்தை பெற்றிருந்தோம் அப்படின்னா அதற்கான பலன்லாம் இப்போ தான் கிடைக்கும். அப்போ அந்த பலனை தான் வந்து சொல்கிறோம் கர்மா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சனீஸ்வர பகவான் தரக்கூடியதெல்லாம் இதே மாதிரி ஒரு பலனாக தான் இருக்கும். அப்போ மூதாதையர் சொத்துக்கள் இதே மாதிரி இருந்ததெல்லாம் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதனால் இப்போ சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் அந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாகவும் விழிப்புணர்வோடாகவும் இருந்துக்கணும். இறை வழிபாடுகளும் இதெல்லாம் வந்து இந்த சங்கடத்தை தாங்கி இதை தாண்டி போகிறதுக்கான ஒரு பலத்தை நம்மளுக்கு கொடுக்கும். இறை வழிபாட்டை வந்து மேற்கொள்ளுங்கள். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.